அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நான் இந்த மாவட்டத்தினுடைய வசிக்கின்றவன், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன். என்னிடத்திலே அவர் மதுரையிலே இருந்தாலும் அவர் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இந்த விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடை கொடுத்து அரசு வேலை வாய்ப்பிலே அதற்கு வாய்ப்பை தந்தோம். அதன் மூலமாக பல பேர் இன்றைக்கு பல்வேறு பணிகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT 1992ஆம் ஆண்டில் மாண்பு அம்மா அவர்கள் துவக்கினார்கள். அதிமுக ஆட்சியில் முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் மாநில விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஏற்பாடை நீங்கள் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இளைஞர்கள் விளையாட்டிலே ஆர்வம் கொண்டு இதில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே முதலமைச்சர் கோப்பை போட்டியை துவக்கி வைத்தார்கள். அதை ஊக்குவிக்கின்ற விதமாக பயிற்சி தொகையை 50,000 இருந்ததை 1 லட்சமாக உயர்த்தினோம். நான்.